ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல இப்போ என்ன நடந்துட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேம் கூட ஒழுங்காக விளையாட முடியாது. எங்களை குரூப்பாக போட்டால் தான் நாங்கள் வந்து கேம் ஆடுவோம்னு சொல்லிட்டு சில பேர் இருக்காங்க. நாங்கள் எங்கள் குரூப்போட தான்ப்பா விளையாடுவோம்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தர்பூஸ் ராஜ்யத்தில் வந்து மித்ரா அண்டு, அதாவது நம்ம சாந்திரா, மித்ரா தேவி தானே சாந்திரா, சாந்திராவும் எஃப்ஜேயும், எஃப்ஜே வந்து சேவகன், மித்ரா வந்து படைத்தளபதி. ஸோ இவங்க வந்து ஒரு டைமில் அந்த நாட்டுக்கு போயிட்டாங்க. இப்போது இவங்க மட்டும் இல்லை, கூட சேர்ந்து அரோராவும் கிளம்பிட்டாங்க, நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து அந்த நாட்டு ஆளுங்கள் வந்து வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு விக்ரமோட நாட்டுக்கு வந்து இப்போ 3 பேர் கிளம்பியிருக்காங்க. அதுவும் தளபதி எப்படி போனாங்கன்னா, பிரஜின் அந்த நாட்டு தளபதி. ஸோ அவர் வந்து இந்த சாந்திராவை வந்து கைப்பிடிச்சி இழுத்துட்டு வா போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே வந்து எஃப்ஜேயும் கிளம்புறாரு. அடுத்தது நம்ம அரோராவும் கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ என்ன இது பாங்காட்டமாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. அதாவது இந்த குரூப்பிசம், வன்மம் எல்லாம் சேர்ந்து ஒரு ரியாக்ஷன் தான் இப்போ வந்திருக்கு. பாருக்கு கீழே வந்து நாங்கள் இருக்க மாட்டோம், அது என்ன அவள் பேசுவா, அவள் ராணி, நாங்கள் வந்து அவள் பேசுகிறது அப்படியே கேட்கணுமான்னு சொல்லிட்டு நேற்று நடந்த அந்த சண்டை இருக்கு இல்லையா, நம்ம வாட்டர்மெலன் வந்து அரோரா கிட்ட சாரி சொல்லணும்னு சொல்லிட்டு டாஸ்கில். ஸோ அதுக்கோட தீர்ப்பு தான் வந்து பாரு இன்னைக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ 2 பேர் மேலேயும் தவறு இருக்குது. அவங்க வந்து உருவகேலி செய்யும்போது நீ வந்து ஏன் கேட்கல, திருப்பி கேட்க வேண்டியதானே. அதே மாதிரி வாட்டர்மெலன் இந்த மாதிரி அரோரா கிட்ட சொன்னதும் தப்பு தான். 2 பேரும் வாயிலையும் வந்து பிளாஸ்டர் ஒட்டிக்குங்கன்னு சொன்னாங்க. ஸோ இதில் வந்து அரோரா ஒத்துக்கலை, ஏன் மேலே தப்பு கிடையாது, வாட்டர் மேலே மேலே தான் தப்பு. இதுக்கப்புறமேட்டு தான் வந்து சண்டை பெருசாகி இப்போ 3 பேர் வந்து அந்த நாட்டுக்கு போயிட்டாங்க. அவ்வளோதான். இதில் வந்து இப்போ யார் இருக்கா, அந்த படத்தளபதிக்கு வந்து சுபிக்ஷாவை கூப்பிட்றாங்க, நீங்கள் வேலை செய்கிறீங்களான்னு சொல்லிட்டு. அடுத்தது ராஜமாதா சொல்கிறாங்க, நம்ம வேலைக்காரனும் போய் விட்டாங்க, பச்சை தண்ணி கொடுக்கறது கூட யாருமே இல்லை அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ லைவில் போயிட்டுருக்கு. எஃப்ஜே தர்பூசு நாட்டில் இருக்கும்போது வாயே திறக்கல, அங்கே போன உடனே வந்து வாயை திறந்து பாரு வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதான் சொல்கிறேன், ஒரு கேம் கொடுத்தா கூட இந்த ஒரு வன்மத்தில் எப்படி இவங்க கூடலாம் நான் சேர்ந்து விளையாடணுமான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு மனசில் வன்மம் வச்சுட்டு விளையாடுறாங்க. இதெல்லாம் வந்து பிக் பாஸ் பார்க்கலையா, இல்லை மக்கள் பார்க்கலையா? இதில் வேறு இந்த வாட்டி எஃப்ஜே வேறு நாமினேஷனில் இல்லை. ஆமாம், எஃப்ஜே நாமினேஷனில் இருந்தால் மட்டும் எப்படியே வெளியே போகிற மாதிரி தான். எல்லாருமே வந்து வெஞ்சன்ஸில் சுற்றிட்டு இருக்காங்க, அதுதான் இப்போ சொல்ல முடியும்.